உங்களது இரண்டு எஞ்சின் அரசுகள் மக்களை குத்தும் இருமுனை கத்திகள். பாஜகவை மிரளவிட்ட kanimozhi mp. பாஜக அரசு டபுள் எஞ்சின் அரசு அல்ல, டபுள் எட்ஜ் நைஃப், அதாவது மக்களை குத்தும் இருமுனை கத்தி என மக்களவையில் திமுக தூத்துக்குடி mp Kanimozhi பேசினார். அவர் பேசியதை சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு மாநில மக்களை காக்க உச்சநீதிமன்றமே நேரடியாக தலையிட்டிருப்பது இந்திய வரலாற்றில் இதுவே முதல் முறை. மணிப்பூர் விவகாரம் ஆளும் கட்சிக்கு வெட்கக்கேடு. மத்தியிலும் மணிப்பூரிலும் பாஜக அரசு பதவியில் இருப்பதால் அதனை நீங்கள் பெருமையுடன் டபுள் எஞ்சின் அரசு என கூறி வருகிறீர்கள். உண்மையில் அது டபுள் எஞ்சின் அல்ல, அது மக்களை குத்தி கிழிக்கும் இருமுனை கொண்ட கத்தி. இரட்டை பேரழிவு, இரட்டிப்பு முடக்க நிலை. வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் அரிதிலும் அரிதாக நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களை சந்திக்கிறார். ஆனால் உள்ளே வந்து சக உறுப்பினர்களுடன் பேச அவர் மறுக்கிறார். ஜனநாயகத்தின் அழகு நாடாளுமன்ற கட்டிடத்தில் இல்லை, அக்கட்டிடத்திற்குள் விவாதிக்கப்படும் நாட்டு நலன் சார்ந்த விஷயங்களில்தான் உள்ளது என யஷ்வந்த் சின்ஹா அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் தான் தற்போது ஜனநாயகத்தை அர்த்தமுள்ளதாக்கி வருகிறோம். எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்ல மோடி இங்கு இல்லை. மணிப்பூரில் 170 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். 60,000 பேர் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். 3500 வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். இரு தரப்பிலும் பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளனர். ஏன் கடந்த 3 மாதங்களாக உங்களால் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என மணிப்பூர் முதலமைச்சரிடம் கேட்டபோது அவர் சொல்கிறார், இரு சகோதரர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், அரசு தந்தை ஸ்தானத்தில் இருந்து மத்தியஸ்தம் செய்து கொண்டுள்ளது என கூறியுள்ளார். இது வெட்கமில்லையா? இந்தியாவிலேயே பொதுமக்கள் போலீஸ் விகிதாச்சாரத்தில் மணிப்பூர் தான் முன்னிலையில் உள்ளது. அதிகப்படியான காவலர்கள் இருந்தும் 161 மத்திய பாதுகாப்பு படை கம்பெனிகள் அனுப்பப்பட்டும், அசாம் ரைபிள் எனப்படும் இராணுவ பிரிவு அனுப்பப்பட்டும் மாநில அரசால் அமைதியை நிலைநாட்ட முடியவில்லை. பெண்கள் நிர்வாணமாக ஊர்வலம் அழைத்து செல்லப்படும், வீடுகள் கொளுத்தப்பட்டும், கொடூரமான கொலை நிகழ்த்தப்பட்டும் கூட யூனியன் அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்க்கிறது. கேட்டால் அண்ணன் தம்பி சண்டை என்கிறது. பெண்களின் நிர்வாண வீடியோக்கள் உலகையும் இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இவ்வாறு பேசினார்.